உலோகங்கள் மற்றும் தனிமங்களோட குடும்ப வரிசையை பார்த்துடலாம். தொகுதி 1, தொகுதி 1 என்பது கார உலோகங்கள். தொகுதி 1 கார உலோகங்கள். தொகுதி 2 வந்து கார மண் உலோகம். ஃபஸ்ட்டு கார உலோகம், அடுத்து கார மண் உலோகம். அடுத்து 3 to 12, 3 to 12ங்கிறது இடைநிலை உலோகம். அடுத்தது 13 வந்து போரான், 13 போரான், 14 கார்பன், 15 நைட்ரஜன், 16 ஆக்சிஜன் அல்லது கால்கோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. 16 வந்து ஆக்சிஜன் அல்லது கால்கோஜன் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 17 ஹேலஜன்கள், 17 ஹேலஜன்கள், 18 கடைசியாக வந்து 18 மந்த வாயுக்கள். பாருங்கப்பா, கார உலோகங்களில் ஸ்டார்ட் பண்ணி மந்த வாயுக்களில் முடியுது. 18 என்பது மந்த வாயுக்கள், 17 ஹேலஜன்கள், 16 ஆக்சிஜன் அல்லது ஹாலோஜன், 15 நைட்ரஜன், 14 கார்பன், 13 போரான், 3 to 12 இடைநிலை உலோகங்கள், 2 கார மண் உலோகம், 1 கார உலோகங்கள்.